இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழொலியூடாக. இன்றைய நாளில் ஊடாக நாங்கள் என்ன தலைப்பு பகுதியை கதைக்க போறோம் என்று பார்த்தால், இந்த பழையன கழிதலும் புதியன புகுதலும் என்கிற ஒரு மரபு வழி சொற்பிரயோகம் இருக்கிறது. இதை வைத்து நாங்கள் என்ன விடயத்தையும் கதைத்துக் கொள்ளலாம். பொதுவாக ஏதாவது ஒரு விடயத்தை நாங்கள் இதற்குள்ளே இணைத்துக் கொள்ளலாம். ஏனென்றால் இன்றைய கால நடைமுறைகள் அப்படித்தான். உண்மையிலேயே இந்த பழையன கழிதல் புதியன புகுதல் என்கிற ஒரு விடயம் என்னத்துக்காக சொல்லப்பட்டது என்றால், காலத்துக்கு ஏற்ற விதத்திலே வந்து நாங்கள் ஒரு மாற்றத்தை சந்திக்க வேண்டும். அப்படியே பழைய முறையிலே அல்லது பழைய மரபிலே பழைய விடயங்களிலே அப்படி இருந்து விடக்கூடாது. புதிதாக ஒரு உதாரணத்துக்கு ஒரு தொழில்நுட்ப ரீதியிலே வந்து நாங்கள் ஒரு புதிதாக கண்டுபிடிப்புகளை காண்கிறோம் என்றால் அல்லது ஒரு கண்டுபிடிப்பை அறிகிறோம் என்றால் அவற்றை இன்றைய காலத்துக்கு ஏற்ற விதத்தில் நாங்கள் அதை பயன்படுத்தி கொள்ளலாம். முன்னைய காலங்களே உங்களுக்கு தெரியும், சாதாரணமாக ஒரு பேப்பரை வந்து ஒரு தாளிலே வந்து நாங்கள் அச்சடிக்க வேண்டும் அல்லது ஒரு எழுத்தை உட்புத்த வேண்டும் என்று சொன்னால் டைப்பிங் என்கிற ஒரு விடயம் தான் மிக பிரதானமாக இருக்கும். டைப்பிங் சென்டர்ஸ் தான் கூட இருக்கும். டைப்பிஸ்டுக்கெல்லாம் நல்ல ஒரு மவுஸ் இருந்த காலம். ஆனால் இன்று கால ஓட்டத்திலே வந்து இணைய வழிகளிலே வந்து நாங்கள் கம்ப்யூட்டர் கணனி மயப்படுத்தப்பட்ட நிலையிலே வந்து தகவல் என்பது வந்து இன்று ஒரு என்ன சொல்வது, எங்களிடம் இருக்கிற ஒரு தாளை வந்து கணனியிலே ஒப்புவித்தாலே கூட ஒரு அந்த லெட்டர் அந்த தாளை அப்படியே நாங்கள் ஸ்கேன் செய்து எடுத்துக்கொள்ளக்கூடிய வசதிகள் அப்படி முன்னேற்றங்கள் நிறைய வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இப்படி அந்த காலத்துக்கு ஏற்ற விதத்தில் எங்களுக்கு வந்து இலகு நேரத்தை மிச்சப்படுத்தி வேலையை இலகுவாக்குகின்ற வழிமுறைகளை தொழில்நுட்பம் தருகின்ற பொழுது அவற்றையும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்கிற ஒரு விடயங்களுக்காக உதாரணத்துக்கு நான் இதை சொல்கிறேன். இப்படித்தான் இந்த பழையன கழிதல் புதியன புகுதல் என்கிற மரபிலே இவற்றை உள்வாங்கலாம் என்கிற ஒரு விடயம் இருக்கிறது. ஆனால் நாம் என்ன செய்கிறோம் என்றால் அதையெல்லாம் தவிர்த்து எங்களுக்கு ஏற்ற விதத்தில் எங்களை நாங்கள் தயார்படுத்திக் கொள்கின்றவர்களாக மாறிக்கொண்டிருக்கிறோம். இன்றைய வாழ்வியல் முறைகளை பார்க்கின்ற பொழுது முன்னைய காலங்களில் இருந்த வாழ்வியலுக்கு பல விதத்திலே நாங்கள் மாறுபட்டிருக்கின்றோம். உண்மையை சொல்ல போனால் இந்த மேற்குலக நாடுகளில் இருக்கின்றவர்கள் முன்னைய காலங்களில் ஒரு உணவு சாப்பிட வேண்டும் அல்லது உணவை அவர்கள் உண்பதற்காக ஹோட்டல் ஒன்றை புக் பண்ணி அங்கே குடும்பமாக சென்று தங்களுக்கு பிடித்தமான உணவுகளை பீட்சா, பர்கர் என்று சொல்லி என்னவோ அந்த ஐரோப்பிய நாடுகளிலே அல்லது மேற்குலக நாடுகளிலே இருக்கின்ற உணவுகளை அவர்கள் நன்றாக உண்கின்ற அல்லது சுவைத்து உண்கிற மரபுகள் தான் அதிகமாக முன்னைய காலங்களில் இருந்தது. ஹோட்டல்ஸில் தான் அவர்கள் ஹோட்டலில் தான் நம்பி இருந்தார்கள். ஆனால் அவையெல்லாம் உடலுக்கு என்று கெடுதி, அதாவது அங்கே என்னென்ன சேர்க்கப்படுகிறதோ தெரியாது, அல்லது உடலுக்கு கெடுதியான விளைவுகளை தரக்கூடிய பதார்த்தங்கள் இருக்கிறதோ என்கிற ஒரு ஐயப்பாடு, அல்லது அந்த உணவுகளினுடைய தன்மைகளினால் அவர்களுக்கு அடைந்த வெறுப்போ தெரியவில்லை. இந்த மேற்குலக நாடுகளை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அங்கிருக்கின்ற மக்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் தங்கள் தங்களுடைய வீடுகளிலே இன்று சமைக்க தொடங்கிவிட்டார்கள். தங்களுக்கு பிடித்தமான உணவுகளை கூட தாங்கள் எவ்வாறு அதை தயார் செய்கிறார்கள் அல்லது அதற்கு என்னென்ன பொருட்களை பயன்படுத்துகிறார்கள் என்பதையெல்லாம் இன்றுதான் நெற்றுகளிலே வந்து அதிகமாக எல்லா வெப்சைட்டுகளிலுமே இந்த தகவல்களை சேகரிக்கக்கூடியதாக இருக்கிறது. அவற்றை பெற்று அவற்றை பார்த்து வீடுகளிலே ஆரோக்கியமாக தயாரித்து உண்ண பழகிவிட்டார்கள். ஆகவே இப்பொழுது ஹோட்டல் என்கிற ஒரு தன்மை குறைந்து அவர்கள் தாங்களாகவே வீடுகளில் எல்லோருமே செய்து உண்கின்ற பண்பை கொண்டு வருகின்ற பொழுது எங்களுடைய கலாச்சார மரபிலே வந்து நாங்கள் வீடுகளிலே தான் உணவு சமைத்து பரிமாறி எப்பொழுதுமே அவ்வாறான ஒரு வழிமுறையில் தான் முன்னைய காலத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தோம். வீட்டை சமைச்சு சாப்பிட்றதில் இருக்க சந்தோஷம் வேற எங்கும் இல்லை என்பதை பெரியோர்கள் சொல்வார்கள். அப்படித்தான் நாங்கள் எங்களுடைய சாப்பாட்டு முறைகளை நாங்கள் கவனித்து வந்தோம். ஆகவே அவ்வாறு கவனித்துக் கொண்டு வருகை இப்பொழுது கால மாற்றம் அது என்ன, அந்த புதியன புகுதல் என்பது போன்றுதான் எங்கோ இருக்கின்ற கலாச்சார முறைகள் அங்கு மரவி அங்கு அவர்கள் நல்ல விடயங்களை தேடுகின்ற பொழுது நாங்கள் இங்கு மாறி என்ன செய்வோம் என்றால் இன்று பல வீடுகளிலே சமையல் கிடையாது. ஹோட்டல் வழியே தான் நாங்கள் உணவு நேர இடைவெளிகளை நிரப்புகின்றோம். வித்தியாசம் வித்தியாசமான உணவுகளை தேடுகிறோம். அல்லது எங்களுடைய சூழ்நிலைக்கு, எங்களுடைய காலநிலைக்கு, எங்களுடைய இடத்தினுடைய அமைவுக்கு ஏற்ற உணவுகளை தவிர்த்து வேறு நாட்டு உணவுகளை நாங்கள் அதிகமாக விரும்புகிறோம். அவை எங்களுடைய உடலுக்கு ஒத்திசைவாக்கமாக இருக்குமா என்பதும் ஒரு கேள்விக்குறி. ஆகவே அது குளிர்நாடுகளுக்கு ஏற்ற உணவுகளை நாங்கள் இங்கு விரும்பி உண்பதுகின்ற தன்மைகள் அதிகமாக இருக்கிறது. அவை எங்களுக்கு என்ன செய்கிறது, இறுதியிலே கொலஸ்ட்ரால் வகைகளைத்தான் உருவாக்கி விடுகிறது. அல்லது ஹார்ட் அட்டாக் என்கிற விடயத்தில் நாங்கள் ஆபத்துக்களை சந்திக்க வேண்டியிருக்கிறது, நீரிழிவு நோய்களை சந்திக்க வேண்டியிருக்கிறது. இப்படி நோய்கள் எங்களுக்கு இந்த உணவுகளினால் அதிகரிக்கின்ற ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இன்றைய ஒரு ஃபேஷனாக போய்விட்டது. இங்கு எப்பொழுது என்ன பார்த்தாலும் ஒரு ஒரு விசேஷம் அல்லது ஒரு சந்தோஷம் என்றால் உடனே இன்று இந்த ஹோட்டலில் சாப்பாடு வாங்க என்று ஒரு வாட்ஸ்அப்பில் குரூப்பில் மெசேஜ். அது யாராக இருந்தாலும் வந்து பலரும் அப்படித்தான் செய்கிறார்கள். இப்போ ஒரு திருமணம் பொருந்திட்டு அண்ணா இங்கே இருக்கிறார் அல்ல அண்ணி வெளிநாட்டில் இருக்கிறார் அல்லது அண்ணிக்கு ஒரு சம்மந்தம் பொருந்திட்டுன்னா உடனே அதை கொண்டாடுகிற செலிப்ரேட், அது சாப்பாடு வீட்டில் கூட செய்து இப்போ பரிமாற மாட்டார்கள். ஹோட்டலில் ஓர்டர் அல்லது ஹோட்டலில் போய் சாப்பிட்றது என்பது ஒரு ஃபேஷனாக வந்துவிட்டது. இப்படி எல்லா விசேஷங்களுமே மற்றது வீட்டிலே இப்பொழுது போர் அடிக்குதுன்னு நினைச்சா கூட என்ன செய்கிறார்கள் என்றால் காசு இருந்தால் ஹோட்டலில் போய் சாப்பிடுவோம் என்று சொல்லி காசும் கூடுதலாக செலவழிக்கிற தருவாய் உடலையும் சில இடங்களிலே கெடுத்துக் கொள்ள வேண்டிய நிலைப்பாடு இருக்கிறது. அதற்காக ஹோட்டல் சாப்பாடு முற்றுமுழுதா எல்லா ஹோட்டலும் கெடுதியான உணவை தயாரிப்பது என்று நாங்கள் சொல்ல வரவில்லை. அந்த உணவு முறைகள் வந்து எங்களுக்கு ஏற்ற விதத்தில் இல்லாமல் போகிறது. ஹோட்டல் உணவுகள் எப்படி இருக்கும் என்பது பலருக்கும் தெரியும். அது ருசியாக இருப்பதற்காக எல்லாம் பல பல பதார்த்தங்களும் சில ஹோட்டல்களில் சேர்ப்பார்கள். ஆகவே அது ஆரோக்கிய கேடு என்பதை நாங்கள் புரிந்து கொள்வதில்லை. ஆகவே இந்த பழையன கழிதல் புதியன புகுதல் முறைமையிலே இதெல்லாம் வந்து உண்மையிலே தவிர்க்கப்பட வேண்டும். இந்த மாற்றங்கள் தவிர்க்கப்பட வேண்டும். முன்னைய காலத்தில் எங்களுடைய மரபு வழியிலே நாங்கள் பார்த்தால் இன்றைய அந்த விடயங்கள், அன்றைய காலத்து விடயங்கள் இன்று இல்லை. நாங்கள் உரல்லே வந்து இடிக்கின்ற மரபு அல்லது அதாவது அம்மியிலே அரைக்கின்ற மரபு முறைகள் எல்லாம் வழக்கொழிந்து விட்டது. அவை இந்த வழக்கொழிந்து போய் போய் இது நாங்கள் இந்த சாப்பாட்டு முறைகளிலேயே மற்ற ருசிகளை, அதாவது மற்ற இடத்து ருசிகளை அல்லது சுவையூட்டிகளை நம்பித்தான் நம்மளுடைய உணவு பதார்த்தங்கள் அமைந்திருக்கு. இது நோய்களைத்தான் அதிக அளவு கொண்டு வருகிறது. அதே போன்று வடக்கு ஆளுநர் சொல்லியிருக்கிறார், இந்த இன்று மக்கள் சுதேச வைத்தியத்தை தான் நாடுகிறார்கள் என்று. அப்ப இங்கே என்ன விஷயம் என்றால், சுதேச வைத்தியம் என்பது ஒரு மரபு வழி வைத்தியம். அதை ஏன் இப்பொழுது நாடுகிறார்கள்? முன்னைய காலமெல்லாம் ஆங்கில மருத்துவத்துக்கு தான் முன்னுரிமை கொடுத்த மக்கள். ஒரு குறிப்பிட்ட காலம் என்றால் ஆங்கில மருத்துவம் தான் எல்லோரும். ஏனென்று சுதேச வைத்தியத்துக்கு மூவ் என்றால் அவர்களுக்கு எஃபெக்ட், அதாவது பக்க விளைவு குறைவு என்பதை மக்கள் கொஞ்சம் விழிப்படைய தொடங்கிவிட்டார்கள். இப்படி நாங்கள் காலங்கள் மாறினாலும் சில விடயங்களை எங்களிடம் இருந்து நாங்கள் கொடுக்காமல் எங்களுக்குள்ள பண்புகளையும் மரபுகளையும் நாங்கள் காப்பாற்றி கொண்டு வருவது வந்து அது எந்த காலம் ஆனாலும் கூட, எத்தனை வழிமுறைகள் மாறினான, எத்தனை நுட்பங்கள் வளர்ந்தன, எத்தனை புதிய புதிதான தொழில்நுட்பங்களை நாங்கள் கண்டுபிடித்தன, எங்களுக்கு ஏற்ற விதத்திலே அது எங்களுக்கு நல்ல பயனை தரக்கூடிய விடயங்களை நாங்கள் கைவிட்டு விடக்கூடாது. அது புதிதாக எவ்வளவு மாற்றம் வந்தாலும் கூட, அது எவ்வளவு தூரம் நன்மை விரைவு எதை தந்தாலும் கூட, நல்ல ஒரு நன்மையை, ஆரோக்கியமான நன்மையை தருகிற விடயத்தை நாங்கள் கைவிடக்கூடாது என்பதுதான் அந்த மரபிலே சொல்லப்படுகிறது. ஆக வெறுமனே பழையன கழிதன புதியன புதியன என்று எல்லாவற்றையும் நாங்கள் ஏற்றுக்கொள்வது என்பது ஒரு என்ன சொல்வது, தவறான வழிமுறையாக பார்க்கப்படுகிறது. அதே போன்று இந்த சீமானுடைய பேச்சு கூட இப்பொழுது ஒரு விடயமாக வந்து கொண்டிருக்கு. இந்த ஆடு மாடுகள் மேய்ப்பவர்களை வந்து நாங்கள் தவறாக பார்ப்பது, அல்லது அவர்கள் அல்லது அந்த தொழிலை நாங்கள் செய்வதற்கு ஏளனமாக யோசிப்பது, இதை வளர்த்தாளங்களை மற்றவர்கள் மரியாதை குறைவாக பார்ப்பார்கள் என்று. ஆனால் அதனுடைய பாரம்பரியம் என்ன? ஆரம்பத்திலே நாங்கள் வந்து எங்களுடைய வாழ்வியலிலே வந்து மேற்கொண்ட விடயங்களே இந்த தோட்டம் என்கிற விடயம், தோட்டம், தோட்டச்செய்கை, பயிர்ச்செய்கை, அதே போல இந்த ஆடு மாடு வளர்ப்பில் தான் நாங்கள் வருமானம் பெற்றுத்தான் அதிலிருந்து தான் நாங்கள் பலர் வந்து வசதியாக வந்திருக்கிறார்கள். உள்நாட்டிலே வந்து நாங்கள் பெற்ற வருவாய்களிலே இந்த ஆடு மாடுகளுடைய வருமான உழைப்பு, தோட்ட செய்கையினுடைய உழைப்புகள் அதிகமாக இருக்கிறது. அது இப்பொழுது நாங்கள் கௌரவமாக பார்ப்பது என்பதும் கேள்விக்குறியான ஒரு விடயமாகவே அந்த அதாவது இப்பொழுது பசு வளர்ப்பது அல்லது மாடு வளர்ப்பது என்றால் ஒரு விதமாக பசு மாடு வளர்க்கிறார்களா, ஏன் வளர்க்கிறார்கள், வேறு தொழில் செய்ய முடியாதா என்ற ஒரு கேள்வி நிலைக்கு இன்று கொண்டு வந்து விடுகிறது. ஆனால் அவைதான் எங்களுக்கு நிரந்தரமான வருவாயாக இருக்கும் அல்லது நிரந்தரமாக எங்களுக்கு உடல் ஆரோக்கியத்தை தரும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்வதில்லை. ஆகவே மாற்றங்களை நாங்கள் ஓடி போகின்ற பொழுது அந்த மாற்றங்களை வந்து எப்படி உள்வாங்கிக் கொள்கிறோம் என்பதிலும் இங்கே விஷயம் இருக்கிறது. ஆடு மாடு வளர்ப்பு அது தவிர்க்கப்படாத ஒன்றாக இன்று இருக்கிறது. ஏனென்றால் இன்று பால்மாவினுடைய விலைகள் எல்லாம் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே வீடுகளிலே கட்டாயம் ஒரு பசுமாடு இருந்தால் அவ்வளவு பயன்மிக்கதாக இருக்கும். நாங்கள் நுட்பங்கள் இப்பொழுது பசு பாலை முன்னைய காலங்களில் ஒருவர் வந்து கறக்கிறார்கள் என்றால் நுட்பங்களினூடாக பசுமாட்டினுடைய பாலை கறப்பதற்கு வழிமுறைகள் நிறைய வந்திருக்கிறது. இப்படி இப்படி மாற்றங்கள் வந்தாலும் எங்களுடைய இந்த மரபை கைவிடாமல் அந்த மாற்றங்களை உள்வாங்கி பழகிக்கொள்ள வேண்டும் என்பதைத்தான் நாங்கள் இங்கே வலியுறுத்த வருகின்றோம். அதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஆகவே இந்த விடயங்கள் ஏன் சொல்லப்படுகிறது, ஏன் இந்த விடயங்களை நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டுமாக இருந்தால் எங்களுடைய அடுத்து வரப்போகின்ற சந்ததியினருக்கு நாங்கள் எங்களுடைய பாரம்பரியங்களை நாங்கள் விட்டு கொடுக்காமல் அவர்களுக்கு கொடுத்து விட்டு செல்ல வேண்டும். நாங்கள் அதை மறந்து வழக்கொழிந்து செல்லாமல் அதை கொடுத்து விட்டு செல்ல வேண்டும் என்பதுதான் இன்றைய வாழ்வியலிலே தேவைப்படுகிற ஒன்றாக இருக்கிறது இல்லையா கார்த்திகாயினி? உங்களுடைய கருத்து என்ன இந்த பழையன புதியன என்கிற விடயத்திலே?
நிச்சயமாகத்தான் இந்த பழையன வந்து புதியன அப்படின்னு நாங்கள் பார்க்கக்குள்ள எல்லா இடத்திலையுமே அது பொருத்தமானதாக இருக்குமான்னு சொன்னால் அண்ணா சொன்னது பொழுது அது சில இடங்கள்ல நாங்கள் சில பாரம்பரியங்களாக இருக்கட்டும், கலாச்சாரங்களாக இருக்கட்டும், சில விஷயங்களை நாங்கள் அடுத்த சந்ததிக்கு கடத்த முடியாமல் இருக்கிறது. அதிலும் சில குறைபாடுகள் என்பது இருக்குது. அது உண்மையிலேயே தமிழர்களுடையது தானா, அது அவர்களால் பின்பற்றப்பட்டதுதானா, இல்லது இடையில் புகுத்தப்பட்டதா என்று பல வாதங்கள் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கிறது. அதையும் தாண்டி நல்ல விஷயங்களை நாங்கள் எப்படி எடுத்துக்கொள்ள போகிறோம் அப்படி என்கின்ற பொழுது இந்த சில வரலாறுகளை வந்து நாங்கள் அடுத்த சந்ததியினருக்கு சொல்ல வேண்டிய ஒரு அடிப்படை தேவை எங்களுக்குள் இருக்கிறது. இந்த பத்திரிகையில் கூட வந்திருந்தது, தமிழ் மக்கள் தங்களுடைய வரலாறுகளை அடுத்த சந்ததிக்கு சொல்ல வேண்டும் அப்படி என்பது. அது நாங்கள் அனுபவித்திருக்கக்கூடிய வழிகளாக இருக்கட்டும், இல்லது எங்களுக்கென்றே இருக்கக்கூடிய பெருமைகளாக இருக்கட்டும், இது எல்லாம் நாங்கள் அடுத்த சந்ததிக்கு சொல்ல வேண்டும். ஒரு கட்டடக்கலை எப்படி இருந்தது, ஒரு சிற்பக்கலை எப்படி இருந்தது. இன்றைக்கு அடிப்படையில் இந்த சித்த மருத்துவம் என்பதனுடைய ஒரு கொள்கையும் தமிழ் மக்களுடைய உணவு பழக்க வழக்கமும் எப்படி இருந்ததுன்னு சொன்னால், உணவே மருந்து, மருந்தே உணவு என்ற மாதிரி தான் இருந்தது. ஆனால் காலப்போக்கில் இன்றைக்கு நாங்கள் எல்லாம் அந்த நாகரிக மாற்றம் என்ற போக்கில் வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுகள் என்பது எப்படியாக இருக்கிறது என்பதை பார்க்கிற பொழுது, இன்று வடபுலத்தை நோக்கி வரக்கூடிய இந்த உணவு தொடர்பான உணவு சார்ந்த பல்தேசிய கம்பெனிகள், அதெல்லாம் பெரிய பெரிய நிறுவனங்கள் வந்து எங்களுடைய தேசங்களை அண்மித்துக் கொண்டிருக்கிறது, ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிற பொழுது, ஒரு வீக்கெண்ட் வந்தாலே, கிழமை நாள் முழுக்க வேலைக்கு போயிட்டு வீக்கெண்ட் வந்தாலே எங்களுடைய உணவு நாங்க சாப்பிட போறோம், ஒரு லஞ்ச் அரேஞ்ச் பண்ண போறோம்னு சொன்னாலே வீட்டுல சாப்பிட்டு சமைக்கிற மரபுகள் எல்லாம் மாறிட்டு, அதுல வந்து ஒரு பெரிய நிறுவனம், அதுக்கு ஒரு யாராவது ஒரு சமூக ஊடகங்கள்ல வந்து யாராவது ஒருவர் அதுக்கு ஒரு ரிவ்யூ கொடுத்திருப்பார்கள், இங்க உணவு இப்படி இருக்குது, இப்படி இருக்கிறது, அப்படி இருக்கு. நாங்களும் அதை நம்பிக்கொண்டு அந்த உணவு கலாச்சாரங்களுக்கு மாறிக்கொண்டிருக்கிறோம். இது வந்து பல ஒரு பேசு பொருளாக இருக்க வேண்டிய ஒரு விஷயம் என்று குறிப்பாக இந்த வடபுலகத்திலும் யாழ்ப்பாணத்தில் வந்திருக்கக்கூடிய இந்த உணவு சார்ந்த நிறுவனங்களாக இருக்கட்டும், சில சமூக வலைத்தள இன்ஃப்ளூயன்சர்ஸ் வந்து அதுக்கு கொடுக்கக்கூடிய ரிவ்யூஸ் வந்து உண்மையிலேயே அவர்கள் கொடுக்கிறது சரியா இருக்குதா, அதுல வந்து உணவு சார்ந்தவர்கள் கொடுக்கக்கூடிய தகவல்களை பார்க்கக்கூடியவர்கள் வந்து எந்த வயது வரையறைக்குள் இருக்க போவர்கள் கிடையாது. பொதுவில் இன்றைக்கு பாடசாலை மாணவர்களுக்கும் இந்த சமூக வலைதள அக்சஸ் என்பது அவர்களுக்கு இருக்கிற காரணத்தால் அவர்கள் அந்த சமூக வலைதளங்களில் அவர்களும் தங்களுக்கான ஒரு கணக்குகள் முகப்புத்தகங்கள் இருப்பதனால இந்த உணவு பழக்க வழக்கங்கள் மாற்றிக்கொள்ளும். இப்ப நாங்கள் ஒரு கட்டத்துல ஒரு பல்கலைக்கழகங்களுக்கு போனாலோ அல்லது ஒரு வேலைக்கு போனாலோ அல்லது படிச்சு முடிச்சாலோ எங்களுடைய வீக்கெண்ட்ஸ் வந்து இப்படித்தான் இருக்கணும். ஒரு பெரிய நிறுவனங்களை போய் சாப்பிட்டுட்டு அதை போட்டோ எடுத்து அதை ஸ்டோரியில போடுறதோ அல்லது அதை நாங்கள் காட்சிப்படுத்துற மாதிரி தான் இருக்கணும் அப்படி என்ற ஒரு மனநிலைக்கு எங்களுடைய சமுதாயம் மாறிட்டு, அது வந்து ஒன்று அடிப்படை காரணம் இந்த சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்ஸ் அப்படி என்பதுதான் உண்மையான விஷயம். இப்ப இதையெல்லாம் தாண்டி இந்த எங்களுக்கென்று இருக்கக்கூடிய உணவு பழக்க வழக்கங்கள், முருங்கைக்கீரை வந்து முருங்கை இலை வந்து எவ்வளவு ஒரு மகத்துவமானது அப்படி என்பது நாங்கள் உண்மையிலே அறிந்து கொள்ள வேண்டும். முந்தையெல்லாம் எங்களுடைய வீட்டு முற்றத்திலோ அல்லது வீட்டுக்கு பின்னுக்கோ வந்து இருக்கக்கூடிய இந்த முருங்கை இலையை நாங்கள் இப்பொழுதெல்லாம் அதை சமைத்து சாப்பிடுபவர்களுடைய எண்ணிக்கை என்பது குறைந்து கொண்டிருக்கிறது. ஆனால் வெளிநாடுகளில் முருங்கை இலைக்கான கேள்வி என்பது எவ்வளவு அதிகரித்திருக்கிறது என்பதையும் எங்களுடைய மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எங்களுடைய உணவு பழக்க வழக்கம் என்பது அடிப்படையில் சொன்ன விஷயம், உணவே மருந்து, மருந்தே உணவு. இந்த விடயத்தை மட்டும் நாங்கள் கைவிடாமல் இருந்தோம் என்றால் போதும் இல்லையானா?
உண்மையிலேயே அதாவது நீங்கள் சொல்லுகின்ற பொழுதுதான் இப்பொழுது ஒரு விஷயம் இறுதியாக ஞாபகம் வந்தது. இந்த மண் சட்டியிலே வந்து சமையல் செய்வது என்பதெல்லாம் முன்னைய காலங்களிலே அதிகமாக இருந்தது. இன்று எல்லாம் அதெல்லாம் வழக்கொழிந்து வருகிறது. இவையெல்லாம் என்னத்துக்கு சொல்லப்படுதுன்னா இயற்கையான எங்களுடைய ஆரோக்கியத்துக்காக. அவை இந்த புதியன எவ்வளவு வந்தாலும் பழைய நல்ல விடயங்களை நாங்கள் கைவிடக்கூடாது என்பதைத்தான் சொல்ல வருகிறோம். இந்த விடயங்களுடன் நாங்களும் நிகழ்ச்சியை நிறைவு செய்ய போகிறோம். மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியோட சந்திக்கும் முறை விடைபெறும் நாங்கள் அன்புடன் குணம் துஷ்யந்தன் மற்றும் நன்றி.
மற்றும் ஹார்த்தியாயினி. நன்றி நேயர்களே.